Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் என் உள்ளத்திலிருந்து உங்களை வாழ்த்துவதிலும் வரவேற்பதிலும் மிகுந்த சந்தோஷம் கர்த்தருக்குள்ளே. இன்றைய நாளிலும் வேதத்திலே ஒரு வார்த்தையை தியானித்து நானும் நீங்களும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். லூக்கா 4வது அதிகாரம் 39வது வசனம் சொல்லுகிறது, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை நீங்கள் பல தடவை வாசித்திருப்பீர்கள். லூக்கா அதிகாரம் சுவிசேஷ புத்தகங்கள் வருகின்ற ஒரு புஸ்தகம்தான் இந்த லூக்கா. இந்த லூக்காவிலே 4 அதிகாரத்திலே 39 வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு அங்கு படகிலே சீஷர்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவர் அந்த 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 படகின் அணியத்திலே பின்பகுதியிலே அவர் படுத்திருந்தார். அங்கு காற்று மிகவும் மோசமாகவும் கடல் அலைகள் கொந்தளித்ததையும் கண்டு அந்த படகு தடம் பிறல்றதை கண்ட போலையிலே இந்த சீஷர்களுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஒருவேளை இந்த பயணத்தில் நாங்கள் தாண்டுவோமோ, நாங்கள் மறித்து விடுவோமோ, நாங்களுக்கு துன்பம் ஏற்பட்டு விடுமோ அப்படி என்கின்ற ஒரு பதற்றம், ஒரு பயம் அவர்களை ஆளுகை செய்து கொண்டது என்று வேதம் சொல்லுகிறது. நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வீடியோவை, இந்த ஒளிப்பதிவு நாடாவை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட புயல்கள் வரலாம், இப்படிப்பட்ட அலைகள் வந்து மோதலாம், இப்படிப்பட்ட பிரச்சனைகளை பிசாசான உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வரலாம், உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு நான் தெளிவாய் சொல்ல முடியும், ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அனுபவத்தில் சொல்ல முடியும், எப்படிப்பட்ட புயல் உங்களோட வாழ்க்கையில வந்தாலும், எப்படிப்பட்ட அலைகள் உங்களோட வாழ்க்கையில வந்து மோதினாலும், எப்படிப்பட்ட விசுவாசம் உங்களோட வாழ்க்கையில சோதிக்கப்பட்டாலும், ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை அழைத்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய தேவன் ஆண்டவராகிய இயேசு அவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதீர்கள். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் நீங்கள் சொல்லுகிறது நல்லா தான் இருக்கிறது, ஆனால் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், பெறுகிற புயலான காற்றுகள், சோதனைகள், உபத்திரங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இவை எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளுகிற எனக்குத்தான் அதனுடைய வேதனை, வலிகள், அதனுடைய பிரச்சனைகள் தெரியும் என்று நீங்கள் நினைக்கலாம்.
நான் சொல்லுகிறேன், நான் பிரசங்கிக்கிற தெய்வம், என்னை தேடி வந்து ரட்சித்த தெய்வம், அவர் ஒருபோதும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்களை நிற்கதியாய் விடுவதில்லை. அவர் அமைதலாய் இருப்பவருடைய நோக்கம் நாம் பல தடவை புரிந்து கொள்வதில்லை. அவர் அமைதலாய் இருக்கக்கூடிய நோக்கம், அவர் நமக்கு எல்லா விதமான அதிகாரத்தையும் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று திருமுழுக்கு பெற்றவர்கள், பரிசுத்த ஆவியானவர் பெற்றவர்கள், அவருடைய வரங்களை பெற்றவர்கள், கர்த்தர் எதிர்பார்த்த என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய நாமத்தினாலே சகலவற்றையும் ஆண்டு கொள்ள வேண்டும். பிசாசுடைய கிரியைகளை முறியடிக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் வருகிற எதிருடைய காரியங்களை நீங்கள் தேவ பலத்தினாலும் தேவ வல்லமையினாலும் தேவ கிரியையினாலும் அதை நீங்கள் முறியடிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரத்தை தேவன் தந்திருக்கிறார். அதை நீங்கள் நன்று புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு தேவ பிள்ளைகளே. இங்கு பாருங்கள், இவர்கள் பயணம் செய்கிற அந்த படகில இந்த சீஷர்கள் மாத்திரம் தனியே போகவில்லை. கூடவே நம்முடைய மெய்ப்பன், நம்முடைய தகப்பன், சகலவற்றை சிருஷ்டித்தவர், வார்த்தையினாலே சகலவற்றை உண்டாக்கிய வார்த்தையின் வடிவமாகிய தேவனாகிய கர்த்தர் அந்த படகிலே இருக்கிறார். அவர் சற்று நித்திரை போல அயர்ந்திருக்கிறார். ஆனால் பிரச்சனையை கண்டவுடன் பாருங்கள், நம்மோடு இருக்கிறவர் வல்லமை உள்ளவர், அவருடைய நாமத்தினால் பிசாசுகள் ஓடுகிறது, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலே மரித்தவன் உயிரோடு எழுந்ததை கண்டவர்கள், அவருடைய கரங்களின் கிரியையினாலே பார்வை இல்லாதவனுக்கு பார்வையை கொடுத்தவர், பேச முடியாதவனை பேச வைத்தவர், நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் அவன் சுகவீனம் இருந்த வேளையிலே அவன் சொல்லுகிறான், நீ ஒரு வார்த்தை சொன்னால் அவன் சொஸ்தமாவான். இதை கண்ணால கண்டவர்கள், பெரும்பாடுள்ள ஸ்திரீயுடைய பெரும்பாட்டிலிருந்து விடுதலையாகினதை கண்டவர்கள். அப்போ நம்மோடு இருக்கிறவர் மகத்துவமானவர், வல்லமை உடையவர், அவருடைய வார்த்தைக்கு எல்லாம் கட்டுப்படுகிறது. இவர் இருக்கும்போது நமக்கு என்ன பயம் என்பதை மறந்து போய்விட்டார்கள். இது போலதான் இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் இந்த வேதத்தை நம்முடைய கரத்திலே தந்திருக்கிறார். இதற்குள்ளே சகலதும் அடங்கி இருக்கிறது. சகலதும் ஆசீர்வாதம், வல்லமை, கிரியைகள், ஜெபத்து எப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும், எல்லா மகத்துவமான ஜீவனுள்ள வார்த்தையில் சகலதும் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் வருகின்ற வேளையில் என்ன செய்கிறோம்? பயந்து விடுகிறோம், தேவனை மறந்து விடுகிறோம், தேவ சன்னிதானத்தை விட்டு ஓடி விடுகிறோம்.
தேவ சன்னிதானத்தை இழந்து போய்விடுகிறோம். ஆனால் நம்மோடு தேவன் இருக்கிறார், இவர்தான் உயிருள்ள தெய்வம் என்று நாங்கள் அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிறோம் என்கிறதை நாம் மறந்து விடுகிறோம் பல தடவைகளிலே. அதனால் தான் நாம் இன்று பிசாசுடைய சோதனைகளை, பிசாசுடைய காரியங்களை, பிசாசுடைய கிரியைகளை நாம் முறியடிக்க முடியாமல் நம்முடைய வாழ்க்கையிலே சின்ன பின்னப்பட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இவர்களுக்கு தேவன் எல்லா விதமான அதிகாரத்தை கொடுத்தார், பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார். ஆனால் பயந்து போயிட்டார்கள். அதனால் தான் ஆண்டவராகிய தேவன் 39 வசனம் சொல்லுகிறது, லூக்கா 4 அதிகாரத்தின் 39 வசனம் சொல்லுகிறது, அவர் எழுந்து நின்று காற்றையும் கடலையும் அதட்டினார், அமைதலாயிற்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காற்றை உருவாக்கியவர் யார்? இந்த கடலை உருவாக்கியவர் யார்? நம்முடைய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாயின் வார்த்தையினாலே சகலவற்றையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாங்கள் ஆதியாகம முதலாவது அதிகாரத்தில் என்று வாசித்துக் கொண்டு வருகின்ற வழியிலே ஒவ்வொன்றையும் அவர் சிருஷ்டித்தார். வானம், பூமி, கடல், சமுத்திரங்கள், பறவைகள், மிருகங்கள், ஜீவனங்கள், ஊர்வன, பறப்பவை சகலவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்தார். வார்த்தையின் வடிவத்தினால் சிருஷ்டித்தார். அந்த வார்த்தையின் தேவனாகிய கர்த்தர், அந்த வார்த்தையை உடையவர், அவர் மாம்சத்திலே பிறந்து அந்த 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 படகிலே இவர்களோடு பயணம் செய்கிறார். வார்த்தையின் தெய்வம், வார்த்தையின் வடிவமாகிய தேவன் அந்த படகிலே இருந்து பயணம் செய்கிறார். அவருடைய வார்த்தைக்கு அவர் சிருஷ்டித்த காற்றும் கடலும் அமைதலாயிற்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளை பார்த்து இந்த சீஷர்களைப் போல பயந்து போய் விடாதீர்கள். இந்த வேதத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால் 365 தடவை பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி 365 தடவை வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போஸ்தலர் நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தடவி பார்க்கிற தூரத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் அருகாமையில் இருக்கிறார். எப்படி உங்களை சத்துருவானவன் தீண்ட முடியும்? ஆண்டவருடைய வசனம் தான் நமக்கு சொல்லுகிறது, உன்னை அவருடைய கண்காணிப்பில் இருந்து உன்னை ஒருவேளை ஒருவன் தொட வருகிறான்னு சொன்ன அவனின் கண் விழிய தொடுவதற்கு சமன். அப்போ எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு தேவனுடைய சமூகம் உங்களுக்கு அண்மையாய் இருக்கிறது என்பதை ஏன் நீங்கள் மறந்து போய் விடுகிறீர்கள்? இன்றைய உங்களோட வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களை கண்டு ஏன் ஓடி ஒழிக்கிறீர்கள்? உங்களோட வாழ்க்கையில் வருகிற பிரச்சனை கண்டு ஏன் தேவனை தூஷிக்கிறீர்கள்? உங்களோட வாழ்க்கையில வருகிற உபத்திரங்களை பார்த்து ஏன் நீங்கள் எங்கேயோ போய் முடங்கி போயிருக்கிறீர்கள்? அன்று எலியா போய் சூறை செடிகளை படுத்து கொண்டது போல என் தேவ பிள்ளைகளே, ஒன்றை குறித்தும் பயப்படாதீர்கள். உங்களுடைய படகிலே விசுவாசம் என்னும் கப்பலே அது சேதப்படாதபடி அவர் உங்களோடு கூட இருந்து பயணம் செய்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நம்முடைய தெய்வம் நம்மை திக்கற்றவர்களாய் விட்டுவிட்டு அவர் ஒரு பக்கம் ஒதுங்கி போயிருந்து உங்களுடைய துன்பத்தை துயரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிற தெய்வம் அல்ல. அப்படியான அந்த மார்க்கங்களை விட்டுத்தான் நாம் ஜீவனுள்ள தேவனை தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்தோம். நாங்கள் படுகிற வேதனை பார்த்து அந்த விக்கிரகங்கள் நம்மை சிரித்தது, பிசாசுகள் நம்மை பார்த்து சிரித்தது, பிசாசுகள் நம்மை அடக்கி வைத்திருந்தது, அடிமைத்தனத்துக்குள்ள வைத்திருந்தது. ஆனால் ஜீவனுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்மை மாற்றினார், நம்மை கழுவினார், நம்மை சுத்திகரித்தார், நம்மை ஆசீர்வதித்தார், நமக்கு பரிசுத்தாவியினை தந்து இதுவரையில நம்மோடு கூட இந்த வழிநடத்துகிற தெய்வம் நமக்குண்டு. இப்படிப்பட்ட தெய்வம் யாருக்கு கிடைக்க முடியும்? ஆகையினால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த லூக்கா 4வது அதிகாரம் 39ஆம் வசனத்தின்படி ஆண்டவராகிய தேவன் எழுந்து நின்று காற்றையும் கடலையும் அதட்டினார். இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற புயல்களை, உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனையை கர்த்தர் அதட்டுகிறார். கர்த்தர் நிர்மூலமாக்குகிறார். ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிறார், ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருகிறார், ஒரு விடுதலையை கொண்டு வருகிறார், ஒரு சுகத்தை கொண்டு வருகிறார். ஒன்றை குறித்தும் நீங்கள் பதற்றமடையாமல், நீங்கள் திகைத்து போகாமல் கர்த்தருக்குள்ளே நம்பிக்கையுடையவர்களாய் இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் கூடவே இருந்து ஆசீர்வதித்து எல்லா இடுக்கண்ணிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கி அவர் பாதுகாத்துக் கொள்வார் என்பதிலே எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அதை ஒருபோதும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். பிசாசானவன் சொல்லுவான், ஓ உனக்கு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் பிரச்சனை கொண்டு வரான். இல்லை, உங்களுக்காக யுத்தம் பண்ண ஒருவர் உண்டு. அவரை குறித்து வேதம் சொல்ல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அப்போ எப்படி உங்களை பிரச்சனைகள் மேற்கொள்ள முடியும்? ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள், சகலவற்றையும் விட்டுவிட்டு தேவனுடைய சமூகத்துக்கு ஓடி வாருங்கள். கர்த்தர் எழுந்திருந்து சொல்லுகிறார், காற்றையும் கடலையும் வருகின்ற பிரச்சனைகளையும் இன்றே எல்லாவற்றையும் நிர்மூலமாக்குகிறேன். நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்பீர்களாக. May God bless you.